அகத்தியர் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கம் சார்பாக ஒன்பது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரண்டு மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் நீர்மோர் லெமன் சாதம் தயிர் சாதம் உருளைக்கிழங்கு பொரியல் நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அறுக்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் வழங்கப்பட்டது ஓங்காரக்குட்டில் ஆசான் குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைக்கிரவுண்டு ஜிஹெச் அருகில் உள்ள ஐந்து ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில் மகாராஜநகர் பாளையங்கோட்டை இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர்திரு ரகுபதி ஐயா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி இவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சஹானா கலம்பஸ் யுஎஸ்ஏ உயர்திரு டாக்டர் கார்த்திகேயன் ஐயா டாக்டர் அனிதா அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள் டாக்டர் கார்த்திகேயன் சார் டிவிஎம்சிஹெச் அவசர சிகிச்சை பிரிவு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை உயர்திரு கார்த்திகண்ணன் அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர் உயர்திரு காலஞ்சென்ற ஆறுமுகனையினார் ஐயா அவர்களின் நினைவாக திதிப்படி அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இழைப்பார வேண்டுகிறோம் வேண்டுபவர்கள் மகன் வெங்கட அவர்கள் குடும்பத்தார்கள் பெங்களூர் மேலும் எங்களுடன் ஸ்ரீமதுரம் ஹோட்டல் இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து வேண்டுகிறோம் அன்னதானம் மற்றும் அருக்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நன்றி வணக்கம்